Lok Sabha தேர்தல் தேதியை முதல்வர் edapadi பழனிசாமி முன்கூட்டியே வெளியிட்டு விட்டதாக புதிய சர்ச்சை கிளம்பியுள்ளது. தேர்தல் தேதி ஏன் இன்னும் அறிவிக்கப்படவில்லை என பாஜகவினர் தவிர அனைத்து அரசியல் கட்சிகளும் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கின்றன. காங்கிரஸ் கட்சி பிரதமரின் நிகழ்ச்சிகள் முடியும் வரை தேர்தல் ஆணையம் காத்திருக்கிறது. இது ஜனநாயகத்தை கேலிக்கூத்தாக மாற்றும் செயல் என பகிரங்கமாக குற்றம் சாட்டியது. இந்த நிலையில் சேலத்தில் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் பேசிய தமிழக முதல்வர் edapadi பழனிசாமி, மார்ச் மாதம் பதினொன்று அல்லது பனிரெண்டாம் தேதி தேர்தல் அறிவிப்பு வந்துவிடும். அதன் பிறகு ஒரே மாதத்தில் தேர்தல் நடைபெறும். தமிழகத்தில் முதல் கட்டமாக தேர்தல் நடைபெறும், அதுவும் ஏப்ரல் பதினொன்று அல்லது பனிரெண்டாம் தேதிகளில் நடைபெறும் என கூறினார். தேர்தல் அறிவிக்கப்பட்டதில் இருந்து முப்பது நாட்கள், அதாவது ஒரு மாதம் மட்டுமே நமக்கு இருக்கிறது. ஆகவே காலம் கடத்தாமல் ஒரு ஓட்டு கூட சிந்தாமல் சிதறாமல் நமக்கு கிடைக்க அனைவரும் உழைக்க வேண்டும் என அதிமுக தொண்டர்கள் மத்தியில் முதல்வர் பேசினார். இதில் பல்வேறு கேள்விகள் எழுகிறது. தேர்தல் ஆணையம் தன்னிச்சையான ஒரு அமைப்பு. மத்திய அரசோ மாநில அரசோ அதனை கட்டுப்படுத்த முடியாது. அப்படியெனில் தனக்கு கிடைத்த தகவலின்படி ஒரு முதலமைச்சர் தேர்தல் தேதி அறிவிப்பு நாளை அல்லது நாளை மறுநாள் வரும் என எப்படி கூறுகிறார்? அடுத்ததாக ஒரே மாதத்தில் தமிழகத்தில் தேர்தல் நடைபெறும் என முதல்வருக்கு எப்படி தெரியும்? தமிழகத்தில்தான் முதல் கட்டமாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என ஏதேனும் விதிமுறைகள் தேர்தல் ஆணையத்தில் உள்ளதா என்பது தெரியவில்லை. ஆனால் கடந்த ஏழாம் தேதி மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரை தேர்தல் ஆணையத்திற்கு சென்று தமிழகத்தில் ஒரே கட்டமாக முதல் கட்டத்திலேயே தேர்தல் நடத்த வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார். இந்த கோரிக்கையை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டது என்பதற்கான எந்த ஒப்புதலையும் தேர்தல் ஆணையம் வழங்கவில்லை. அப்படி இருக்கும்போது முதல்வர் edapadi தனது தொண்டர்கள் மத்தியில் தேர்தல் அறிவிப்பு வரும் தேதியையும் அதன் பின்னர் ஒரே மாதம்தான் உள்ளது தேர்தலுக்கு என்கிற தேர்தல் நடைபெற உள்ள தேதியையும் எப்படி அறிவித்தார்? தேர்தல் ஆணையம் தன்னிச்சையாக செயல்படும் ஒரு சுயேட்சையான அமைப்பு என்றால் ஆளும் அரசுகளுக்கு மட்டும் தகவல்களை பரிமாறிக்கொள்கிறதா என்கிற கேள்வியும் இந்நேரத்தில் எழுகிறது. இந்த நிலையில் இன்று மாலை தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவிக்க உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.